ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஒன்பதில் இவற்றை முயல்கன்னு இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள். நிரல் நிறை மற்றும் மூலை விட்டத்தின் கூடுதல் ஒன்று புள்ளி ஐந்து என வருமாறு கீழேயுள்ள மாய சதுரத்தினை நிரப்புகன்னு கேட்டுக்கிறாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி கூட்டினாலும் ஒன்று புள்ளி அஞ்சு வரணுமா, இந்த மாதிரி கூட்டினாலும் ஒன்று புள்ளி அஞ்சு வரணுமா, இந்த மாதிரி கூட்டினாலும் ஒன்று புள்ளி அஞ்சு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இந்த நேரில் பாருங்கள், ரெண்டு கட்டம் கொடுத்துக்குறாங்க, ஒன்று கொடுக்கல. அப்போது நீங்கள் இது கூட்டுங்க, எட்டும் ஆறும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ, எட்டும் ஆறு கூட்டினீங்கன்னா ஒன்று புள்ளி நாலுன்னு வரும். அப்போது ஒன்று புள்ளி நாலு வந்துச்சுன்னா ஒன்று புள்ளி அஞ்சு வரணும். அப்போது பூஜ்ஜியம் ஒன்று இதில் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இது பாருங்கள், எட்டும் ஒன்று கூட்டினீங்கன்னா ஒன்பது, ஒன்பதோட ஆறு கூட்டினீங்கன்னா பதினஞ்சு. அப்போ பதினஞ்சுனா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளினா ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது நேராக பார்த்தீங்கன்னா இது ஒன்று புள்ளி அஞ்சு இதுக்கு நேராக. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் ரெண்டு குத்துக்கிறாங்களா, இங்கே எட்டு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. அப்போ எட்டும் நாலும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ, பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டோட நீங்கள் எவ்வளோ கூட்டினா மூணு. அப்போ மூணு கூட்டினீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வரும். அப்போ இங்கே மூணு ஆயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டு அஞ்சு, எட்டோட அஞ்சு கூட்டினீங்கன்னா எவ்வளோ, பதிமூணு. அப்போ பதிமூணோட என்ன கூட்டணும், ரெண்டு கூட்டினீங்கன்னா பதினஞ்சுன்னு வரும். அப்போது ஜீரோ புள்ளி ரெண்டுன்னு வரும் இங்கே. அதுக்கப்புறம் பாருங்கள், நாலும் ரெண்டு இது கூட்டினீங்கன்னா ஆறு. அப்போ ஆறோட எந்த நம்பர் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வரும். ஆறோட ஒன்பது, அப்போ பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பதுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஆறு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போது இங்கே ஆறும் ரெண்டு இருக்கிறதுனால எட்டாயிடுமா. அப்போது எட்டோட ஏழு கூட்டினீங்கன்னா உங்களுக்கு பன் ஒன்று புள்ளி அஞ்சு வரும். அப்போது இது எந்த சைட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு தான் வரும் கூட்டினீங்கன்னா. அப்போது இங்கே ஜீரோ புள்ளி ஒன்று வரும், இங்கே பூஜ்ஜியம் புள்ளி மூணு, இங்கே பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது, இங்கே பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு, இங்கே பூஜ்ஜியம் புள்ளி ஏழு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.